Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது ஆங்கில மாதத்தில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. அப்புறம் தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ரெண்டு மாதமும் ரொம்ப முக்கியமான மாதமாக சொல்லலாம். மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 14ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாள். ஸோ வரக்கூடிய பிப்ரவரி 26 தான் அன்று மாசியுடைய 14ஆம் நாள். ஆக்சுவலி அன்று கிழமை வந்து புதன்கிழமை. அன்று என்ன அப்படி பயங்கரமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது சிவராத்திரியானது வருது. வரக்கூடிய சிவராத்திரி மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி. மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. இந்த மகா சிவராத்திரியுடைய சிறப்புகளையும் இந்த மகா சிவராத்திரியில் கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாசி சிவராத்திரியில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். எப்படி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மட்டும் ஏன் மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுது அப்படிங்கிற சிறப்புகளை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல ரிஷப ராசிக்காரங்க சிறப்புகள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி வருடத்தில் எத்தனையோ ராத்திரிகள் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த தினத்தில் கோள்களுடைய அமைப்பு வந்து இயற்கையாகவே உயர் சக்தி மேல் நோக்கி எழும்ப செய்யும். அதனால தான் இந்த சிவராத்திரி ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த சிவராத்திரி முழுவதும் இரவு 12 மணி முதல் 6 மணி வரை ஒருவர் விழிப்புடன் இருந்தால் இயற்கையாகவே நம்மில் இருக்கக்கூடிய உயர் சக்தி மேல்நோக்கி நகர்ந்துவிடு என்று சொல்லப்படுது. ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் இதை கூறுறதுக்கு வந்து காரணமே வந்து இந்த சக்தி நமக்கு கிடைக்கணுங்கிறதுனால தான். சிவராத்திரி என்று சிவனுக்கு பிடித்த மந்திரமான ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை ஜபித்து முக்கன் முதல்வனை வணங்கினால் நம்ம நினைத்ததை பெறலாம் என்பது ஐதீகம். ஆக்சுவலி சிவம் என்றால் மங்களம் என்று பொருள். சர்வ மங்களையும் அருளக்கூடிய அற்புதமான திருநாள் இந்த சிவராத்திரி என்று ஆன்றோர்கள் கூறியிருக்காங்க. ஆன்றோர்கள் கூறினதுக்கேற்ப சிவராத்திரியை ரிஷப ராசிக்காரங்க மிஸ் பண்ணக்கூடாது.
சிவராத்திரி அன்று சிவ வழிபாட்டில் ஈடுபட்டிங்கன்னா வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் வந்து பெறலாம். சிவராத்திரியில் விரதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாமல் செய்த பாவங்களோடு தெரிந்த பாவங்கள் செய்திருந்தாலும் அவன் நம்ம விட்டு நீங்கும் போகும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஸோ சிவராத்திரி விரதத்தால் நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம்லாம் வந்து பெறலாம். அப்புறம் பக்தர்கள் நீங்கள் இந்த நாள் இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை வழிபடுவதே இந்த நாளில் விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. மகா சிவராத்திரி அன்று முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரமஹத்தி தோஷமானது விலகும். காசியில வீடு பேரடைந்த பலனும் கிடைக்கும். சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும். இதெல்லாம் நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படுது. மகா சிவராத்திரியில் விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் குளித்து விட்டு மறுநாள் வர ஒரு செட்டு நீர் கூட அருந்தாமல் விரதம் இருந்து சிவனை வழிபட வேண்டும். விரதம் இருக்க முடியாதவங்க விசேஷ பூஜை அபிஷேகங்களை கண்டு கழிங்க. பால், பழம் மற்றும் தண்ணீர் மட்டும் கொடுத்து நாள் முழுவதும் இருங்க. பால், தயிர், நெய், தேன் போன்ற பூஜை பொருட்களை கொடுத்து வழிபாடு செய்யுங்க. ஆனால் வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க, கண்டிப்பாக வழிபாடு செய்துடுங்க. இதெல்லாம் தாங்க சிவராத்திரியுடைய சிறப்புகளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவராத்திரியுடைய சிறப்புகளை தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் சிவராத்திரியுடைய சிறப்புகளை ஷேர் பண்ணேன். இப்போ இந்த சிவராத்திரியில் கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு அள்ளித்தர மாதிரி சூழ்நிலை அமையுமா அமையாதாங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்கிறாரு. குருவுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டிலும் குருவும் இருந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனையானது நடக்குது. அப்புறம் ராசிக்கு இரண்டாவது இடத்துல செவ்வாய் வகர நிலையில இருக்கிறாரு. ஐந்தாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அப்புறம் உங்களுடைய தொழில் கர்மஸ்தானமான 10வது இடத்துல சனி, புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் இருக்கிறாங்க. அப்புறம் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சுக்கிரன் மற்றும் ராகு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்ததுனால உங்களுக்கு இந்த சிவராத்திரியிலிருந்து நிறைய மாற்றங்கள் உண்டாக போகுது. இந்த சிவராத்திரியிலிருந்து உடல்நலம் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமானது இருக்கும். ஏற்கனவே இருந்த நோய்கள்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு நோய்கள் இனி இருக்கவே இருக்காது. அப்புறம் சொந்த வீடு கனவு உங்களுக்கு நிறைவேறும். வீடு, நிலம், வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினைத்தபடி எல்லாமே உங்களுக்கு அமையும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுடைய ஆதரவு நன்றாக இருக்கும். அதே ஆதரவோடு பங்கு சந்தையில் நீங்கள் ஈடுபட்டிங்கன்னா லாபமானது உங்களுக்கு அதிகரிக்கும். அப்புறம் வெள்ளி, தங்கம், மருத்துவம், எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட முதலீடுகளில் கூட நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே சூரிய பகவானால் காரியங்களை இருந்த தடைகள் நீங்கும். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
தொட்டது இந்த சிவராத்திரியிலிருந்து துளங்கும். இறங்கிய காரியத்தில் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளானது குவியும். தொழிலில் கூட முன்னேற்றமானது இருக்கும். தொழிலில் அரசு அரசியல் சார்ந்த விஷயத்தில் உதவிகள் நாண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களை தேடி வரும். வெளிநாடு வெளிமாநில பயணங்கள்லாம் தள்ளி போகலாம், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. முடிந்தவரை இந்த காலகட்டத்தில் பயணங்கள் செய்வதை மட்டும் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு ஆபத்து கிடையாது. செவ்வாய் வகரத்துக்கு பிறகு இந்த சிவராத்திரியிலேருந்து கணவன் மனைவியிடையே இருந்த கசப்புக்கள்லாம் நீங்கும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க மனவிட்டு பேசுனீங்கன்னா ஒருவருக்கொருவர் இன்னும் நிறைய புரிந்து கொள்ள முடியும். தொழிலில் உங்கள் பார்ட்னர்களோடு இருந்த சச்சரவுகள்லாம் வந்து நீங்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு அந்தஸ்தானது அதிகரிக்கும். சமூகத்தில் உயர் பொறுப்பில் உள்ளவர்களுடைய நட்பு ஏற்படும். வருவாய் நன்கு அதிகரிக்கும். வீண் விரையெல்லாம் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். அதுவும் இந்த சிவராத்திரி தொடக்கத்தில் பேசக்கூடிய பேச்சில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நிதானத்தை விடாமல் இருந்தாலே பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். புரிஞ்சு செயல்படுங்க. அப்புறம் நீச்ச பங்க ராஜயோகத்தால் உங்கள் குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் உருவாகும். அதே சமயம் குழந்தைகளுடைய கல்வி வேலை வாய்ப்புக்காக வெளியூர் செல்வதற்கு முயற்சிகள்லாம் நீங்கள் செய்யலாம். அந்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றி வாகையை சூட செய்யும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். மனம் இதனால் நிம்மதியடையும். ஆசிரியர் மார்க்கெட்டிங் பணியில் இருப்பவர்களுக்கு வருவாயானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தையில் நினைத்து பார்க்க முடியாத லாபமானது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு இந்த சிவராத்திரியில் சுக்கிரனால் பெயர் புகழ் அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். சொகுசு வாழ்க்கை நோக்கி பயணித்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சுப செலவுகளை ஆக்சுவலி உருவாகும். அதுவும் இந்த மாசி சிவராத்திரியில் வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன சண்டைகள் வந்து செல்லும். உங்களுடைய அப்பா மற்றும் மாமியார் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்தணும். நீங்கள் இந்த காலத்தில் வெளி உணவுகளை தவிர்க்கணும். இல்லைனா உங்களுக்கு உடலில் கொஞ்சம் பாதிப்பு வரும். நீங்கள் இந்த சிவராத்திரியில் நீங்கள் சிவன் கோவிலில் பைரவரை வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா சிவராத்திரியில் உங்களுக்கு இன்னும் அதிகமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் இந்த சிவராத்திரியில் அதிக நன்மைகள் பெற கண்டிப்பாக வந்து பைரவரை வணங்காமல் இருக்காதீங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு சிவராத்திரி பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷபமாக இருந்தால் இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.